எடி இந்த பேக்கெல்லாம் எடுத்துட்டு போங்க, எல்லாரும் போயிட்டியா?
எனக்கு பேக்கு ஒண்ணு இல்ல ஆச்சி, இந்த ஒண்ணே ஒண்ணு தான், அதை எடுக்க வந்துட்டேன், நான் போறேன்.
இவளுக்கு பேக்க கொண்டு வர ஒரு ஆளு, ஆள்களை தூக்கிக்கிட்டு போக ஒரு ஆளு. பேக்க எடுத்துட்டு போக சொல்லிட்டு எல்லா.
ஏ கீதா, இப்படிங்கிற உட்கார்ந்து இருந்தா அழுதுட்டு இருந்தா எப்படி எந்திங்க? போக வேண்டாமா வீட்டுக்கு?
எடி இங்க இன்னும் கதை முடியலையா?
போக மாட்டேன்னு அழுதுட்டு கிடக்காச்சோ மாப்பிள்ளைக்காரன் அடிப்பாம்னு.
மாப்பிள்ளை மரவள்கிட்ட போய் சொல்லி போய் சொல்லி அங்க டூருக்கு வந்து ஆடிக்கிட்டு கடந்துக்கிட்டு இங்க வந்து என்கிட்ட அடிப்பான் கடிப்பான்னு. எடி கிளம்பி போ, எவ்வளவு நேரம் மரத்து முட்டில கடந்து சாவு போற எங்கிட்டி?
சொன்னா கேக்குதால எம்மா உன் மாப்பிள்ளை அடிக்க மாட்டான். ஆச்சி கொண்டு வந்து விடுவாவ, நீ கிளம்பு முதல்ல.
நானும் என் மவனும் மரத்தடியிலேயே இருந்துக்கிட்டுதான்.
அம்மா அப்பா அடிக்காதும்மா, வாமா. இந்த மாமா இங்கதான் இருக்காவளா, போய் சொல்லிடுவோம். எங்க போனாலும் தெரியல, வீட்டை நாலு நாலு பூட்டி போட்டுக்கிட்டு அவ போயிருக்கா. போன் பண்ணுனா போன் எடுப்பு இல்ல. வரட்டு இன்னைக்கு கொலைய நடத்தல. யாத்தோடி ஏது ஏமக்கா இந்த பிள்ளை ஏ பிள்ளை. மாமா சொல்லுங்க மாமா. எங்க லண்டனுக்கு டூர் போனாலும் வந்துட்டியா? மாமா வந்துட்டோம், நாங்க இப்பதான் வந்தோங்க. இப்பதான் ட்ரெயின்ல வந்து வண்டியில இருந்து இறங்கி மரத்து முட்டிக்கிட்ட எல்லாரும் நிக்காத. வந்தாச்சு மாமா. ஓ வந்தாச்சா, சரி சரி சரி. மாமனா பாத்தியா? அவங்க அம்மா காரி எங்க? இந்த மரத்து முட்டிக்கிட்ட எல்லாரும் பேக்க எடுத்துட்டு இருக்காங்க. இப்ப வருவாங்க மாமா, நீங்க கோபத்துல இருக்குதியா? பேக்க எடுத்துட்டு இருக்கா பேக்கு. மாப்பிள்ளைக்காரன் இங்க பசியில ரெண்டு நாளா திங்காம கிடக்கா. என்னங்க வேலைக்கு பத்தி விட்டுக்கிட்டு இவன் இங்க ஊரு சுத்திக்கிட்டு வாரா. எனக்கு என்னவோ இவன் மேலதான் சந்தேகம் அந்த வேலை விஷயத்துல கண்டுபிடிச்சு இன்னைக்கு இருக்கு. ஐயையோ, வேலை விஷயம்லாம் கண்டுபிடிக்க போறாவ. நான் தான் போன் பண்ணேன்னு தெரிஞ்ச என்ன ஆவதுக்கு?
அப்பு சரி, நீ இப்ப எங்க இருக்க? என்னடா பாரின்ல இல்லங்கிறது கண்டுபிடிச்சிட்டானே என் பொண்டாட்டி. ஏ, சரி அப்ப இருக்கட்டு, நீ இப்ப எங்க இருக்கன்னு சொல்லு. எங்க இருக்க? உன் கண்ணுல மாட்டிட்டியா? என்னாச்சு? ஆம்பளை பிள்ளையில அழக்கூடாது அழக்கூடாதுன்னு எங்க அம்மா சொல்லி சொல்லி வளப்பாட்டு இவளை கெட்டுற நாள்ல இருந்து நான் அழுதுட்டு இருக்க முடியும்.
எப்பா நாங்க வந்துட்டோம் எப்பா.
அப்பு அப்ப போனவை போனவை என் பொண்டாட்டி வந்துட்ட போனவை. ஏ கண்ணு எம்மா இங்க வாமா. எங்க உங்க அம்மா எங்க அக்காவெங்க?
எல்லாரும் வந்துட்டு இருக்கவ நான் ஓடி வந்துட்டேன். எப்ப நல்லா இருக்கியா? என்ன மெலிஞ்ச மாதிரி இருக்க நாலஞ்சு நாள்லயே.
என்னத்த மெலியதுக்கு? அப்ப உங்க அம்மா சோத்துல இருந்து தப்பிச்சு நல்ல அழகா கடைச்சோறு தின்னுட்டு கிடக்கேன்.
அம்மைக்கு காதுல உலட்டி இருக்கு. எப்பா நாங்க நிறைய விளையாட்டு ஜாமான் வாங்கினோமே, இப்ப சூப்பரா இருந்து தெரியப்பா. மணாலி தான் போவோம் போவோம்னு சொல்லி கடைசி அங்க போகவே இல்லை. எல்லாம் அம்மையும் இந்த ஆச்சினால வந்துச்சு.
சுத்திக்கிட்டே இருக்கணும் அம்மைய போல. எங்க போனாவா?
இப்ப வருவாப்பா, எல்லாரையும் அனுப்பி விட்டுக்கிட்டு இருந்தாவ.
சரி கண்ணு, இந்த வள்ளி என்ன வந்தாளா? அப்ப வந்துட்டாடா? ஏதோ பிரச்சனை ஆயிட்டுன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா அப்ப மாமா பாரின் போகாம நாங்க போனோம்ல டூரு, அங்கதான் கொத்த வேலைக்கு போயிருக்காவ. அப்படி இப்படின்னு என்னெல்லாம பேசுறவ எனக்கு புரியல, நீ தள்ளு கொஞ்சம்.
வந்துட்டாளா எப்படி?
இரிப்பா வந்து கதை சொல்லுதே.
இப்ப அப்போ கூட்டிட்டு வந்துட்டாளா வரலையா? பைத்தியார போய் ஒழுங்கா போன்லயும் பேச மாட்டுக்கான்.
வேண்டாம் ஆச்சி, நாங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருந்துக்கிட்டோம். அவரை நல்லா அடிப்பாராச்சி.
எட்டி அடிக்க மாட்டாமட்டி நான் கையில கொண்டு குடுத்துக்கிட்டு வாரேன். அடிக்க மாட்டாம தலையில அடிச்சு சட்டை வாங்கிட்டு வாரேன். போல்மா பைத்தியம் ஆரியோல கொண்டுக்கிட்டு கொசுக்கிட்டுலயே ராத்திரி உறங்குவேன். ஊர்ல உள்ளவனு என்ன சொல்லுவானுவோ? எஞ்சி வா, அது கொண்டு விட்டுட்டு வரேன். எஞ்சி.
ஆமா கீதா, எந்தி பிள்ளைகளோ வீட்டுக்கு பேச மாப்பிளக்காரர் தேடிட்டு கிடப்பாரு. இவ்வளவு நாள் டூர் சுத்திட்டு கடந்தா இப்ப உனக்கு அங்க விட்டு வெளியே வர முடியலன்னு கேட்பாரு. எந்தி உன்னை கொண்டு விட்டுக்கிட்டு தானே வீட்டுக்கு போக முடியும். எந்தி எந்திரிச்சு தொலை. மகேஷ், கீதாத்தா, எத்தா யாமட்டி என்னடி பத்ராலிதா, இது மகேஷுக்கு அப்பா வீட்டு வாசல்ல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காவ. நல்ல கோவத்துல இருக்காவ. ஏ கீதா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நீ வா.
எட்டி பைத்தியார சிரிக்கு மாவள. நானே அவளை சமாதானம் பண்ணி வீட்டுல விட்டுட்டு வீட்டுக்கு போலான்னு பார்த்துட்டு இருக்கேன். அவகிட்ட வந்து குறைஞ்சிட்டு கிடக்க. போத்தியாங்க
அந்த அத்தை பாவம் போல அழுதுட்டு இருக்காங்க, போய் பார்த்துட்டு வந்தேன்.
அத்தை போனா பாத்தியாங்க வீட்டுக்கு. எடி உடனே விட்டுட்டு என் மாப்பிளக்காரன் இருக்காரா இல்ல மண்டையா ஓட்டுட்டாரான்னு பார்க்க போன முட்டி. குடிச்சு குடிச்சு என்ன நிலைமைக்கு கிடக்காருன்னு தெரியல. வீட்டுக்குள்ள பூட்டிட்டு உள்ள கடந்தாலும் கிடப்பா. நீ சீக்கிரம் வாட்டிக்கிற, இல்லைன்னா நான் போறேன். நீங்க கடந்து அழுதுட்டு கடை.
லே மகேஷ், நீ அழாதல. எங்க அப்பா போட்டு அடிப்பாருடி, வீட்ல சண்டை வந்துட்டே இருக்கும். லே மகேஷ், எனக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, நானும் உங்களுக்கு ஐடியா தானே தந்தேன். லே அழுவாதல, வீட்டுக்கு போய் முதல்ல பாரு, பார்த்துட்டு என்னன்னு சொல்லல. சரிடி, நீ வீட்டுக்கு போ, உங்க அம்மா உன்னை தேடுவாங்க.
சரி ஆச்சி, நான் வீட்டுக்கே வாரேன்.
பேக்கெல்லாம் எடுங்க, வீட்டுக்கு போவோம். உன உட்காந்துட்டு தெருவில் கடந்து அழகுக்கு உங்க வீடு வாசல் இல்லாமலாம் திரிஞ்சிட்டு கிடக்கும். எங்கி வா.
பேக்க எடுத்துட்டு வா.
என் வஜ்ராளி நம்ம பேக்கிங்க இருக்கட்டும். அவளை கொண்டு விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் எடுப்பண்ணாட்டி.
கீதா, இவ எம்மா மனச உயிரெல்லாம் பேர் போல இருக்கும் அம்மா. ஏடி நீ வாரியா வரலையா? நாடகமா நடத்திட்டு கிடக்க. எம்மா வாமா, ஒவ்வொரு நேரம் ஒண்ணுன்னு செஞ்சிட்டு இருக்க, வா.
ஏக்கா, நான் பேக்க எடுக்கலக்கா. முதல்ல அவரை பார்த்துட்டு வரேன், அதுக்கப்புறம் பேக் எடுக்கேக்கா.
ஏம்மா நீ பேக் எடுக்க மோர எடுக்க வந்து ஜோல அம்மா அத்தா சிறையா இருக்கு போட்டு வா. நீ பேக் எடுக்காண்ட ஒரு இதை எடுக்காண்ட வந்து ஜோல.
ஹலோ பத்திராளி, எங்கிட்டி இருக்க? பிள்ளைகளுவ வந்தாச்சு, ஒன்ன காணோம்.
ஏண்டி நான் வந்துட்டேங்க. இந்த கீதா வீட்டுல ஏதோ சண்டை போல, கொண்டு விட்டுட்டு இப்ப வந்துருவேன்.
ஓ, நம்ம வீட்டு கதையா இங்க நாரி தொலைச்சிட்டு கிடக்கு, நீ அடுத்த வீட்டு சண்டை கதையை தீக்க போறியா? சீக்கிரம் விட்டுட்டு வா. ஆமா, அந்த அப்புவும் வள்ளி என்னானவ?
கொஞ்சம் நில்லு போய், நாங்க வந்துட்டு அவளை கொண்டு விட்டுட்டு வர போய். அப்போ வள்ளி கதை கேட்க நேரமா இருக்கவே கதையை கேளுங்க. கொஞ்சம் நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
எடி, அவ ரெண்டு பேரும் வந்தாச்சா என்னடி? அவன் போன் பண்ணி அவன் கடந்து அழுதுட்டு கிடந்தான். என்ன பிரச்சனை?
ஏ பஜ்ராளி, இங்கே நின்னுட்டு நினைச்சிட்டு இருக்கியா? வா ஊட்டி.
இந்த வாயாச்சி வர ஏங்க கொஞ்சம் போன வை, நான் வந்து உங்கள்ட்ட எல்லா கதையும் தெளிவா சொல்லுது வையும். இந்த வாய வாய வாய.
போற போக்கு பொழுது போக்கு பொண்டாட்டி போடுவா வீட்டு கணக்கு. ஏ தாத்தா, நான் ஆச்சு இந்த கிழவியெல்லாம் வந்தாச்சு. இன்னைக்கு இருக்கும் உங்களுக்கு வேட்டை. காலையில போய் ஊத்தி உ- உளுந்துக்கிட்டு வந்திருக்கேடா. மண்டையில இவ்வளவு பெரிய கெட்டு விழுந்திருக்குவே. இன்னைக்கு இருக்கு பாருங்க உங்களுக்கு.
இல என் பொண்டாட்டிய பார்க்காம தாமல சோகத்துல ஊத்திட்டு இருக்கேன்.
ஊத்துங்க ஊத்துங்க, நீங்க ஆச்சி வந்து உங்களை ஒ- ஒரே அடியா ஊத்தி தள்ளிடுவாங்க. உள்ள வாங்க தாத்தா, எந்தியும் சவ உம்மளை கொண்டு மியாக்கவா கழுவி எந்தியும் தாத்தா. தலையில அடிய வாங்கிக்கிட்டு கடக்காத பாரு. எந்திங்க தாத்தா. ஒருக்க பட்டாலும் திருந்துதேலா. கீழே விழுந்து மண்டையில அடி வாங்கி ஏத்தில, மறுபடியும் போய் காலையில போய் குடிச்சிட்டு வந்திருக்கிய.
ஏல நான் குடிக்க பெய்தாமல கவர்மெண்ட் கம்பெனி ஓடிட்டு இருக்கு.
ஆ, ஓடுது.
ஏல நான் ஒழுங்காதாமல இருக்கேன். சும்மா பாட்டுக்கிட்டு பொண்டாட்டினா பயமா? நான் அசர மாட்டேன் சிங்காமல.
நீங்க இரியோப்போ, எவ்வளவு நேரம் தான் பாவம் உள்ளதுக்கு போடலான்னு பார்த்தா ஆளை அடங்க மாட்டேங்கிறாரு. நான் போறேன்.
லே ஏல உள்ள போட்டுட்டு போல வந்தான்னா அடிப்பா என்ன?
அப்ப எந்திங்க தாத்தா.
பத்து நிமிஷம் காத்து வாங்கிட்டுல.
நீங்க இந்த ஆட்சி வர்றது வரைக்கும் காத்த வாங்கிட்டு அதுக்கப்புறம் அடியை வாங்குங்க, நான் போறேன். பாவம் உதவி பண்ணலான்னு பார்த்தா ரொம்ப.
ஆமா ஏட்டி வள்ளிக்கு போன போட்டியா என்னடா?
எங்க போட்டு போன் போடுறதுக்கு? முதல்ல கீதா வேலையை முடிச்சிட்டு வருவோம், அதுக்கப்புறம் போன் போட்டு என்ன ஆச்சுன்னு பாப்போம். பாவம் பத்தேல ஆச்சி.
ஆமாட்டி சவத்து முடி இப்படி அட்டி ஏமாத்தவே பொண்டாட்டிய. ஆ எங்க போய் தொலையான்னு சொல்லிட்டு போலாம்ல. கண்ணு பட பார்த்துக்கிட்டு போ, எப்படியும் செத்தா முட்டியாவே.
ம் நான் வீட்டுக்கு வர போனீங்க, கீழே இன்னும் முடியலையா?
பைத்தியான சிரிக்கியால வச்சுக்கிட்டு எங்கிட்டி?
இருங்க ஆச்சி, கொஞ்ச நேரம் கும்பிட்டுட்டு. சாமி எங்க இருக்கு? அவ எங்க பார்த்து கும்பிடுங்க பாரு.
ஓல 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 கூட்டு சைல ஒட்டா வந்துட்டான். கதை போல இருக்கும் இது.
என்னது? என்ன கதை?
ஏடி சும்மா இருக்கியா? சரத்குமார் பாட்டு ஆச்சுக்கு டக்குன்னு கவுண்டரி கவுண்டரி அது என்னது அந்த இளவு வரலட்டி, அதனால அந்த பாட்டை பாடுனேன். சும்மா இரு.
நீங்க ஒரு ஆளுதான். கீழே எந்த கீழே நாங்க போட்டுமா?
எங்கப்பா போல இருக்கட்டி ஓயல உறங்கிட்டாளான்னு பாரு உங்க ஆத்தா வரி எந்திரிச்சு தொலையாலன்னு பாரு.
போமாச்சி போவாம்மா, இருந்து சாமியை சாமியை கும்பிட்டுட்டு இருக்க நேரம் ஆயிட்டு இருக்கு. இருக்கிறதுல கூட கொஞ்சம் நேரம் ஆக்கி அப்ப கோவத்தை வர வச்சிட்டு இருக்க, நீ வாமா. ஒண்ணு இல்ல வா, சாமியை கும்பிட்டாச்சு இல்ல, வா வா, ஒண்ணு இல்ல.
எவ்வளவு நேரம் ஆச்சு அவ வந்து இன்னும் வீட்டுக்கு வரலன்னா அவ எவ்வளவு தெனாவட்டுல அங்க திரிஞ்சுட்டே இருப்பா.
ஏ ஆத்தாடி ஆச்சி, நல்ல கோவத்துல இருக்காரு போல இருக்க.
ஆமாட்டி கொஞ்சம் சும்மா இல்லையா கீதா, போ மாப்பிள்ளை கூப்பிடுட்டி.
சத்தமா கூப்பிடுமா.
எடு கூடு எல்லாம் பொண்டாட்டி வந்துட்டாளே.
வா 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 வா. உனக்கு மூணு நேரம் சோறு போடுறதில்ல, என்ன பத்தி விட்டுக்கிட்டு நீ தூர போயிருக்கியாட்டி.
இல்ல இல்ல பொண்டாட்டி அடிக்காத, நான் சொல்ல தெளிவா கேளுமா. இல்ல
தள்ளுங்க தள்ளுங்க ஆச்சி. ஏனே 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 பேசுறத முத கேளுங்க, அதுக்கு அப்புறமா நீங்க கை வைக்கலாம். இன்னைக்கு இவளை நான் கொல்லாம விட மாட்டேன், தள்ளுங்க.
இல்ல பேசுறது நில்லு. சரி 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 விடு விடு விடு.
தள்ளி வாங்க, இன்னைக்கு இவளை கொல்லாம விட மாட்டேன்.